ஹலோ சொந்தங்களே,
வணக்கம் சொந்தங்களே, welcome
சொந்தங்களே,
welcome to Ramvarsha vlog.
to Ramvarsha vlog.
So இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான பிளேஸ்ல இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா WAYANAD travel பண்ணிட்டு இருக்கோம். இப்போ
நாங்க இப்ப வந்துட்டு சன்ஃப்ளவர் லேண்ட்ல இருக்கோம்.
Sunflower land
sunflower லேண்ட்ல இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு சன்ஃப்ளவர் ஃபார்ம், அதாவது வந்து இது பண்ற இடம். நடுவில் பார்த்தோம், வேற லெவல்ல இருந்தது. சரி இறங்கி
செம்மையா இருக்கானோ. இங்க இந்த சைடும் இருக்கு, அந்த சைடும் இருக்கு, ஃபுல்லா சன்ஃப்ளவர் இருக்கு.
ஸோ இங்கே வந்து நாங்கள் போகிற ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் டு WAYANAD போகிற ரூட்டு நிறைய இருக்குது.
இது பார்க்க என்ன மாதிரியே தெரியல.
இப்போ ரெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 rupees சொன்னாங்க அவங்க.
இத பார்க்க என்ன மாதிரியே தெரியல.
நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்கு. நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இது போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்குது. டைம் வந்து இப்போ 6:30 6:30 சம்திங்.
வாட்ச் தான் வச்சிருக்கீங்க.
வாட்ச் இருக்கு, ஆனால் சார்ஜ் இல்லைவா,
வாட்ச் தான் சார்ஜ் இல்ல.
சார்ஜ் போட மறந்துட்டேன்.
அதுக்கு எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க சொல்ல முடியுமா?
ஜி போடுறேன் ஸ்ரீ, ஆனால் இதுவாயிடுது.
எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காதீங்க வருஷத்தா இத.
சூப்பராக இருக்கு. நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். அம்மா வந்திருக்காங்க, அப்புறம் வந்து மாமா, அப்பா, அண்ணன், அதுக்கப்புறம் வந்து அத்தை. அங்கே வினோத் வந்து வண்டியில இருக்கான் பாருங்க.
இங்க ஒருத்தவங்க இருக்காங்க, சன்விகா.
ஸோ சன்விகா,
இத மறந்துட போறீங்க. குள்ளமா இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
சரி நீ சொல்லு, உன் பேர் என்ன? எல்லாரும் உன்னை கேக்குறாங்க. சன்விகா சாய்.
சரி கொஞ்சம் சந்திக்கா சன்ன காட்டேன்.
செம்மையா இருக்கு இந்த பிளேஸ், வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, அம்மா உள்ள போறாங்க ஜாலியா. யோகன் தங்கம், என்ன பிளேஸ் பா இது? எங்க இருக்கோம் நம்ம இப்ப? செம்ம தூக்கம், நைட்டு தூங்குனாரு, இப்பதான் எழுந்துக்கிறாரு. அங்க பாருங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். என்னடா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இந்த ப்ராடக்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அகாரோவுடைய சுப்ரீம் ஐ மசாஜர் தான் இது. பார்க்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு VR எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இனோவேட்டிவான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்லாம் ரிவ்யூ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரிவ்யூவோடைய பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிராண்ட்ஸ் வந்து நல்ல ஹை ப்ரைஸில் இருக்குது. அந்த சேம் ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து அகரோவில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் நம்ம வந்து ரிவ்யூ கொடுத்துட்ருக்கோம். பட் ஃபைனல் டெசிஷன் உங்களுடைய தான், நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம் கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ இந்த ஐ மசாஜரில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த ஐ மசாஜர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட் அண்ட் ஃபோல்டபுள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. இது வந்து கம்ஸ் வித் சாஃப்ட் குஷனில் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இந்த குஷன். உங்களுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்டபிள் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஹெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் 5 மோட்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன் பண்ணுறதுக்கு லாங் ப்ரெஸ் பண்ணணும். சாஃப்ட் மோடு இருக்குது, அப்புறம் வந்து strong mode, relax mode, sleep mode, wake up mode அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாஃப்ட் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா low pressure heat music 15 minutes வரும். ஸ்ட்ராங் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா high pressure heat vibration music 15 minutes. Relax மோடில் வந்து பார்த்தீங்கன்னா air pressure மியூசிக் அது வந்து 15 மினிட்ஸ் வரும். வேக்கப் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் மியூசிக் அது வந்து 15 மினிட்ஸ் வரும். ஸோ நீங்கள் ஹீட் லெவல்ஸ் வந்து 40 to 42 degrees வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் ப்ளூடூத் கனெக்ட்டும் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சாங்ஸ் வேணுமோ அதை ப்ளே பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம வந்து ஸ்க்ரீன் டைம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த டைமில் என்னென்னா எனக்குமே வந்து ஐ வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி டைமில் சிஸ்டமை லாக் அவுட் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக வந்து ஒரு டேபிள்லேயோ இல்லை வந்து பெட்லேயோ அங்கே படுத்துக்கிட்டு இந்த ஐ மசாஜரை வச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். இதை நீங்கள் எங்கே வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜபிள் போர்ட்டும் இருக்குது, சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் 4 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து power on off. So second வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரெஷன், இது எல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான பட்டன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மியூசிக் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு பட்டன். சூப்பரான ப்ராடக்ட். இந்த சுப்ரீம் அகரோ ஐ மசாஜருடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இனிமேல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி வாங்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து நிப்பாட்டியிருக்கோம்.
வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு போயிட்டு டிஃபன் சாப்பிட போறோம் நாங்க.
எஸ், செம்மையாக இருக்குது இந்த பிளேஸு, உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்திருக்க ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் டாப் டைன் சொல்லிட்டு முத்தங்கா வைல்ட் லைஃப் சானிட்டேரியம் பக்கத்தில் நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். வேறு லெவலில் இருக்குங்க கேரளா. என்ன ஊர் இருந்தால் இந்த ஊரில் இருக்கணும். செம்ம பிளேஸு இல்லையா? நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸோ இல்லை வந்து வருஷத்துக்கு ஒரு டைமாவது இந்த ஊரை வந்து விசிட் பண்ணுங்கள். செம்ம பிளேஸு. WAYANAD வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கோம். வரலட்சுமி வந்து பூரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் பீஃபும் தான் ரொம்ப இதுவாக. பட் நாங்கள் யாரும் பீஃப் சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால சிக்கன், அப்புறம் வந்து முட்டைக்கறி, கடலைக்கறி, ஆப்பம் அதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும் யூஸ்வலாகவே. ஆனால் என்ன தேங்காய் போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பர்.
தேங்காய் தான் பழகிட்டீங்களா நீங்க?
ஆமாம், பழகிட்டேன், அதனால் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், செம்ம ஃப்ளேவராக இருக்குது சிக்கன் இதுவே. ஸோ காய்ஸ், நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா WAYANAD wild life sanctuary Muthanga அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே வந்து 2 டைப் ஆஃப் வெஹிக்கிள் வந்து நம்மளை கூப்பிட்டு போகிறாங்க. இதில் தான் நாங்கள் போகிறோம் வேனில். இதில் 25 மெம்பர்ஸுங்களா. அப்புறம் ஜீப்பும் இருக்குது. ஜீப் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணணும். இதில் வந்து அடல்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 350 rupees per head, 150 rupees வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து வாங்குறாங்க.
350 சில்ட்ரன்.
அது இல்லாமல் இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ 1 hour ட்ராவலுங்களா.
நீங்க வந்துட்டு இந்த கடைக்கு வந்தீங்கன்னா வந்துட்டு காட்டுவாசி ஸ்கிரைபிள்ஸ் போடுறதெல்லாம் வாங்கிக்கலாம்.
ட்ரைபிள்ஸ்
ட்ரைபிள்.
ஸோ இந்த இடத்துடைய லொக்கேஷன் நான் கீழே மேப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் WAYANAD வந்து பெங்களூர் டு இந்த ரூட் வரீங்கன்னா மார்னிங் 6 o'clock open பண்ணுறாங்க. அது டைமிங் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அவங்க வெப்சைட்லேயே செக் பண்ணிக்கோங்க. இங்கே ரூம்ஸும் ஆக்சுவலி உள்ள ரூம்ஸ் கிடையாது. ரூம்ஸ் இருக்கா?
ரூம்ஸ் இருக்காது, booking.
Cottage booking, online booking. Actually காட்டேஜும் இருக்கும், அதுவுமே வந்து ஆன்லைன் புக்கிங்லாம். வாங்க போகலாம். இன்னைக்கு நமக்கு எலிஃபேண்ட்லாம் பார்க்க முடியுதா?
அப்புறம் வந்து 3ஆம் நம்பர் பஸ்ல தான் ஏறணும்.
எஸ். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் கொடுத்துட்றாங்க. கார்டு மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க, கேஷ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நாங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அங்கே இடத்துல ஒரே ஒரு யானை மட்டும் இருந்தது, இன்னும் மற்ற எதுவுமே நாங்கள் பார்க்கல. வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வெஹிக்கல்ல வந்து டிராவல் பண்றாரு. டிஃப்ரெண்டா பாக்குறான். ஆடுதான் அவனே அவன் தலையை ஆட்டிக்கிறான். எப்படிப்பா போகுது பஸ்? எப்படி போகுது? டைக் டைக் டைக்னு தலையாட்டுறாரு. இவங்க வந்து செப்பரேட்டா ரோடுமே போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றாரு யோகன். யோகன்
நான் கால் வச்சுப்பேன்.
ஜாலியா இருக்கியா? ஸோ இங்க ஒரு மான் பார்த்துருக்கோம். நல்லா பெரிய கொம்போட உள்ள கொஞ்சம் மறைஞ்சிட்டு இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
சவுண்டு போடக்கூடாது, சவுண்டு போடக்கூடாதான். இங்கே ஒரு யானை பார்த்தோம், ஆனால் வந்து சவுண்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஸோ ஃபைனலாக போயிட்டு வந்துட்டோம் நாங்கள். செம்ம தூக்கம் எல்லாரும்.
மான் பார்த்தோம், அதுக்கப்புறம் எலிஃபென்ட் பார்த்தோம், பேரட் பார்த்தோம், பீகாக் பார்த்தோம், வேற என்ன பார்த்தோம்?
எலிஃபேண்ட் பார்த்தோம், பீகாக் பார்த்தோம், அப்புறம்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் பார்த்தோம். பாதிதான் பார்த்தோம், தூக்கம் வந்துருச்சு.
டைகர் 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 பார்த்தோம், ஆனா அது கிடைக்கல.
டைகரே இது பண்ணல. ஆக்சுவலி வந்து மார்னிங்கே போனாதான் எல்லாமே பார்க்க முடியுமா?
கார்ல தூங்க முடியாதுன்னு பஸ்ல போய் 350 ரூபா கொடுத்து தூங்கி எழுந்து வரோம்.
இது வந்து நீங்கள் ஏதாவது பார்த்தீங்கன்னா தான் ஒர்த்து, இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. மோஸ்ட்லி எலிஃபேண்ட் தான் நிறைய இருக்குது, வேற எதுவும் கிடையாது.
ஆமா, எலிஃபென்ட் தான்.
ஸோ அவ்வளோதான். இங்கேருந்து நாங்கள் இங்கே நீங்கள் வந்து செக்இன் டைமிங் வந்து 2 o'clock யூஸ்வலாக. அதனால் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்னாச்சு, எங்கேயோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் நினச்சிங்கன்னா இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான் இங்கே. மற்றபடி ஏர்லி மார்னிங் வந்தால் நிறைய பேர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியல. வாங்க. ஸோ நாங்கள் இப்போ ரீச் ஆகிட்டோம். Mister Siddique, hi. Okay, so இவர் தான் நம்மளை பிக்கப் பண்ண வந்திருக்காங்க இங்கே. ஸோ இவங்களுடைய ரெசார்ட் தான் இப்போ நம்ம போக போகிறோம். பாருங்கள், இங்கேருந்து நமக்கு ஒரு 20 to 30 minutes வந்து இந்த ஜீப்பில் தான் கூப்பிட்டு போவாங்க. இங்கே பார்க்கிங்லாம் சேஃப்டியான ஒரு பார்க்கிங் இந்த ஷாப் கிட்ட. இந்த பார்க்கிங்கில் நம்ம காரை பார்க் பண்ணிவிட்டு மேலே போக போகிறோம். ஸோ நம்ம கிளம்பிட்டோம் ஜீப்பில். இங்கேருந்து 20 minutes travel.
ஆமா, ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போறோம் நம்ம. வரலட்சுமிலாம் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. வாங்க போலாம். சேட்டா உங்க பேரு? அனஸ். அனஸ். அனஸ் ப்ரோ சேட்டா தான் நம்மளை வந்து சேஃபா கூட்டு போறாரு. கைஸ் ஆக்சுவலி ரோட்ல இருந்து நம்ம வந்து செப்பரேட்டா மேல ஒரு ரோட் போகுது. இது வந்து 5 கிலோமீட்டருங்களா. இங்கே தான் நம்ம போற ரெசார்ட் இருக்கு. காய்ஸ் இதுக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு adventure trip. ரோடே இல்ல, ஃபுல்லா ஹில்ஸ்ல தான் போயிட்டு இருக்கோம் நாங்க. வாவ், வேற லெவல். அப்பாடா, நீ ஒரு அட்வென்ச்சரா விரும்புவீங்க இல்ல வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ட்ரிப்பு பிளான் பண்றீங்கன்னா ஃபேமிலியோட இப்படி வாங்க. இப்படிதான். ஐயோ காய்ஸ், இங்க ஒரு வியூ பாயிண்ட் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அட அட அட, செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, சிங்கிள் ரோடு, 2 வண்டி வருது. எப்படிலாம் டிரைவ் பண்றாங்க பாருங்க, வேற லெவல்ல. அட செம்ம.
Thank you.
So நம்ம ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆன உடனே welcome drink. இந்த இடத்த கொஞ்சம் பாருங்க, என்னமா இருக்கு பாருங்க. இருங்க காட்டுறோம் ஃபுல்லா. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்த திங்ஸுங்க 2 டேஸ்க்கு. ஸோ இதுதான் நம்ம ஸ்டே பண்ண போற ரெசார்ட்டு நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு. வேற லெவல்ல இருக்கு, மாசா இருக்கு. இன்னும் நிறைய இடம் உள்ள இருக்கு, நான் எல்லாமே உங்களுக்கு சுத்தி காமிக்கிறேன். இங்க ஒரு பூல் இருக்கு, மேல இன்னொரு பூல் இருக்கு. அப்புறம் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஃபால்ஸுமே இருக்கு. செம்மையா இருக்குங்க இந்த பிளேஸு. வாவ். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு செட்டப்க்கு வந்து இப்போ வந்து ஒரு ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி 3 ரூம் நமக்கு இது பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்ரீயோடைய அம்மா எல்லாம் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸ்ரீயோடைய பர்த்டே. ஏ தங்கம் ஏன் அழுவுற? ஸ்ரீயோடைய பர்த்டேன்றனால அவங்க எல்லாருமே அங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து ஸ்ரீயோடைய பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். இங்கே வந்து அம்மா எல்லாருமே வந்து இது கொஞ்சம் பெரிய ரூமாக இருக்கு. வரலட்சுமி வந்து இங்க தம்பிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பிக்கு வந்து கஞ்சிக்கிறேன்.
தம்பிக்கு வந்து கஞ்சி காய்ச்சிட்டு இருக்காங்க.
எங்க போனாலுமே வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்டவ்வும் ஒரு பேனும் எடுத்துட்டு வந்துடுறது கஞ்சி காய்ச்சறதுக்கு.
ம்
நம்மளோட ஹெல்த் மிக்ஸு அதெல்லாம் எடுத்துட்டு வந்துருவோம்.
ம்
அதனால அவனுக்கு மட்டும் கஞ்சி அதெல்லாம் காய்ச்சி கொடுத்துருவோம் நாங்க.
தங்கம் என்ன பண்றீங்க? டேய்
என்ஜாய் பண்றாரு. இதுக்கு அதுக்கும் நடந்துகிட்டே இருக்காரு, வாக்கிங் போயிட்டே இருக்காரு.
செம்மையா ஜாலியாக இருக்காரு.
ஆமா,
ஸோ எங்கள் ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ரூம். நாங்கள் ஃபுல் ரூம் டூர் வீடியோ உங்களுக்கு செப்பரேட்டாக போடுறேன். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 6 o'clock வந்து காஃபி அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்திருக்கு. இப்போ நாங்கள் தான் வந்தோம், அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன ஸ்நாக்ஸு நினச்சேன், பழம்புரியா? பழம்புரி காஃபி. ஸோ இதுதான். இப்போ வந்து அந்த சவுண்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. பக்கத்தில் ஒரு ஃபால்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய சவுண்டு அமைதியாகிடுச்சு. இந்த இடமே சூப்பராக இருக்குது. இன்னும் மேலெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. கேம்ப் ஃபயர் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னரையும் முடிச்சிட்டோம்.
டின்னரையும் முடிச்சாச்சு.
செம வேறு லெவல் டின்னரு, சப்பாத்தி பரோட்டா.
அந்த டின்னருமே நாங்க அவ்வளோ இது தாண்டி வந்தோம்.
ஆமாம், இங்கே வந்து இங்கேயும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது.
செம்மையா.
இது வந்து பேச்சுலர்ஸ் அண்ட் ஃபேமிலி. அங்கே வந்து கப்புள்ஸ்க்கான ப்ராப்பர்ட்டி நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிறது. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. எல்லாமே இவங்களுடைய சேம் ப்ராப்பர்ட்டி தான்.
ஆமா,
ஸோ டின்னரை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ரூமுக்கு போக போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம் நாங்கள். முடிச்சுட்டு இப்போ வந்து கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்குது.
வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்க போறோம்.
ஸோ வாட்டர் ஃபால்ஸாக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு வியூ உங்களுக்கு காமிக்கிறேன், வேறு லெவலில் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரெசார்ட்டுக்கு மேலே வேறு லெவலில் ஒரு வியூ செம்மையாக இருக்குது. அப்படியே மிஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ரூம் டூரு அப்புறம் மற்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இந்த ரெசார்ட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே தரேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரெசார்ட்டுடைய டீட்டெயில்ஸ் போடுங்க, அது போடாமல் வெறும் இது மட்டும் போடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் நம்ம போடுற ரெசார்ட்டுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கீழே வந்து நம்ம கொடுப்போம். ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much, bye.
Thank you so much.